சோஸ்திரம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம யோசுவாவை பற்றி இன்னைக்கு ஒரு காரியம் பார்க்கலாம். யோசுவா 1வது அதிகாரம் 7வது வசனம். என் தாசனாகிய மோசே உனக்கு கற்பித்த நியாய பிரமாணத்தின் படியெல்லாம் செய்ய கவனமாய் இருக்க மாத்திரம் மிகவும் பலங்கொண்டு திடமனதாயிரு. நீ போகும் இடமெல்லாம் புத்திமானாய் நடந்து கொள்ளும்படிக்கு அதை விட்டு வலதுபுறம் விலகாதிருப்பாயாக, வலது இடதுபுறம் விலகாதிருப்பாயாக. நீங்க இந்த யோசுவா ஃபர்ஸ்ட் சாப்டர்ல மட்டும் பாத்தீங்கன்னா 5 தடவை வரும் பலம் கொண்டு திடமனதா இருன்னு. ஆனா இந்த ஒரு இடத்துல தான் கர்த்தர் ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்கிறார், மிகவும் பலங்கொண்டு திடமனதா இரு அப்படின்ட்டு. மோசே தன்னுடைய ஓட்டத்தை முடித்து இப்போ அந்த இஸ்ரவேல் ஜனங்களை நடத்துகிற ஒரு பெரிய பொறுப்பு யோசுவாவுக்கு கொடுக்கப்படுது. அப்போ யோசுவாவுக்குள்ள நிறைய பயங்கள், கலக்கங்கள், குழப்பங்கள், கேள்விகள்லாம் இருக்கு. அப்போ கர்த்தர் வந்து யோசுவாவை தேற்றிக்கிட்டே இருக்கிறார். அப்ப சொல்றாரு, நீ வந்து என் தாசனாகிய மோசே கற்பித்ததெல்லாம் நீ வந்து என்ன செய்ய, அதை செய்ய கவனமா இரு. இந்த நியாயப்பிரமாணத்தின் புக்கை நீ ஃபாலோ பண்ணு, நீ ஞானமா நடந்து கொள்கிறதுக்கு இதெல்லாம் செய்யின்னு சொல்லிட்டு நீ மிகவும் பலங்கொண்டு திடமனதாய் இருங்கிறார். அப்போ மோசேயை யாரு பலப்படுத்தினான்னா கர்த்தர். ஆனா இங்க யோசுவா கிட்ட சொல்றாரு, நீ பலன் கொண்டு நீ திடமனதாயிரு, நான் உன்னை பலப்படுத்துவேன், நான் உனக்கு திடமனதை தருவேன்னு அவர் சொல்லவே இல்லை. நீ பலன் கொண்டு திடமனதா இரு அப்படிங்கிறார். அப்போ நானே என்னை பலப்படுத்திக்கணுமா? என் மனசு தாங்கலா இருந்துச்சு, குழப்பமா இருந்துச்சுன்னா நானே என்னை திடப்படுத்திக்கணுமா? அது என்ன கர்த்தாவே, நீங்க மோசேக்கு மட்டும் அவர் என்ன குழப்பம் வந்தாலும், யார் அவர் என்ன சொன்னாலும் உடனே அவர் வந்து கூடாரத்துக்கு வருவாரு, நீங்க மேகமா வந்து நிரப்பி மோசே கிட்ட பேசி அவரை தேற்றுவீங்க, இது அவர்கிட்ட பேசு, இது அப்படி செய், இது இப்படி செய்யின்னு மோசே கிட்ட சொல்வீங்க. ஆனா எனக்கு என்ன சொல்றீங்க, நீ பலன் கொண்டு திடமனதாயிரு அப்படின்னு சொல்றார். இதை நீங்க பாத்தீங்கன்னா மோசே நடத்தின காலம் முழுக்க இந்த ஜனங்களுக்குன்னு ஒரு பிரமாணமோ ஒரு வழிமுறையோ எப்படி வாழணுங்கிற நெறிகளோ இல்லாமல் இருந்தது. இப்போ இப்படித்தான் வாழணும், இதுதான் வழிமுறை, இதுதான் கர்த்தருக்கு பிடிக்கும், இதுதான் லைஃப் அப்படின்னு வரைமுறைகள் எல்லாற்றையும் எழுதி கொடுத்துட்டாரு தேவன். இப்போ யோசுவா கிட்ட சொல்றாரு, நீ பலனா இருக்கணும்னா இந்த நியாயப்பிரமாணத்தை ஃபாலோ பண்ணு, நீ திடமனதா இருக்கணும்னா அந்த நியாயப்பிரமாணத்தை ஃபாலோ பண்ணு. இன்னொன்னு சொல்றாரு, நீ புத்திமானாய் நடந்து கொள்ளணும் அப்படின்னா அந்த நியாயப்பிரமாணத்தை ஃபாலோ பண்ணு. நீ நியாயப்பிரமாண புஸ்தகம் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக, இதில் எழுதியிருக்கிறவைகளின் படியெல்லாம் நீ செய்ய கவனமாய் இருக்கும்படி இரவும் பகலும் அதை தியானித்து கொண்டே இரு அப்படிங்கிறார். எப்படி பண்ணேன்னா அப்போது நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய். நான் உனக்கு வாய்க்க பண்ணுவேன்னு சொல்லல. மோசே கிட்ட சொல்றாரு, என் தூதனை உனக்கு முன்பாக அனுப்புறேன்னு. மோசே அதெல்லாம் இல்லை, நீங்க வந்தா தான் நான் போவேன்னு, சரி நானே வரேன் அப்படின்ட்டு வாராரு. ஆனா யோசுவா கிட்ட சொல்றாரு, நீ போகும் வழியெல்லாம் இரவும் பகலும் அதை தியானித்து நீ அப்போது நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய். அப்போ உன் வழியை, அதாவது என் வழியை நான் தான் வாய்க்க பண்ணணும். அப்போது புத்திமானாய் நடந்து கொள்வாய். அப்போ நான் புத்தியா நடக்கணும், நான் என் வழியை வாய்க்க பண்ணணும், எனக்கு பலன் வேணும்னா நான் என்ன செய்யணுமா? யோசுவா இந்த நியாய பிரமாணத்தை வாயை விட்டு விலக்கக்கூடாது, கண்ணை விட்டு விலக்கக்கூடாது, சிந்தனையை விட்டு விலக்கக்கூடாதான். நம்ம எல்லாருமே வந்து கர்த்தர் நம்மளை நடத்துகிறார், ஆவியானவர் என்னோடு இருக்கிறார், ஞானத்தை அருள்கிற ஆவி என்னோடு இருக்கிறதுன்னு நம்ம நிறைய வந்து தேவன்கிட்ட நம்ம எல்லாத்தையுமே கேட்கிறோம். ஆனா கர்த்தர் சொல்றாரு, நான் எப்போ உன் கையில இதுதான் லைஃப்னு எழுதி கொடுத்துட்டேனோ, இனி நீ அந்த வார்த்தையின்படி நட அப்படின்னு யோசுவாவுக்கு சொன்னதை தான் நமக்கு சொல்றார். இந்த யோசுவா புத்தகம் ரொம்ப அருமையான புத்தகம். இதை நீங்க பாத்தீங்கன்னா மோசே காலம் வரைக்கும் இஸ்ரவேல் ஜனங்கள் போலவும், அதாவது தேவனால நடத்தப்படுகிற ஜனங்களாகவும், யோசுவா காலத்திலிருந்து விசுவாச பிரமாணம், அதாவது நம்மளை போல வார்த்தையை கொண்டு விசுவசிச்சு முன்னேறி போகிற ஒரு வாழ்க்கையை போலவும் இது வந்து காணப்படும். அவங்களோட லைஃபையே பார்த்தீங்கன்னா இனி அவங்க செய்ய வேண்டியதெல்லாம் தேவன் கொடுத்த வார்த்தையை வச்சு இருக்கும். அவங்க என்ன செஞ்சாலும் அந்த வார்த்தையில என்ன சொல்லியிருக்கு, அந்த வார்த்தையின்படி நம்ம நடக்கிறோமா, அதை தான் கிளாரிஃபை பண்ணணும், வெரிஃபை பண்ணணும். அப்படிதான் அவங்க லைஃப் இருக்கிற மாதிரி இருக்கும். பிரத்யட்சமா தேவன் கேட்டாதான் பேசுவாரே ஒழிய, மோசேயை போல பிரத்யட்சமா அவர் வந்து மேகஸ்தம்பமாக அக்னிஸ்தம்பமாக கூடவே வந்து நிழலிட்டு கூடாரம் போட்டு வா அடுத்த இடத்துக்கு போறதுக்கு அந்த என்னது மேகஸ்தம்பம் எழும்பி போச்சான், இந்த இடத்துல நீங்க இருங்க அப்படின்னு சொல்றதுக்கு மேகஸ்தம்பம் அந்த இடத்த நிழலிட்டு நின்னுச்சான். இப்படி எந்த வழி நடத்துதலும் இனி இருக்காது. இனி நீ இந்த வார்த்தையின்படி நடந்து எல்லாத்தையும் செய்ய அப்படின்னு கர்த்தர் சொல்றார். நம்ம கிட்டையும் கர்த்தர் என்ன சொல்றாரு, உன்கிட்ட வார்த்தை இருக்கு, கர்த்தாவே எனக்கு ஞானத்தை தாருங்க, நான் கண்டிப்பா ஞானத்தை தருவேன், நீ வேதத்தை வாசி. கர்த்தாவே நான் செய்யறதெல்லாம் வாய்க்கணும், நீ வேதத்தை வாசி. என்னை எல்லாருக்கும் முன்னாடி உயர்த்துங்க, அப்போ நீ வேதத்தை வாசி. என்னுடைய சிந்தனை மாறணும், வேதத்தை வாசி. நான் மறுரூபம் அடையணும், வேதத்தை வாசி. நான் எல்லாராலும் மதிக்கப்படணும், நீ வேதத்தை வாசி அப்படின்னு கர்த்தர் என்ன சொல்றாரு, உன் நாவை விட்டு பிரியக்கூடாது, உன் சிந்தனையை விட்டு பிரியக்கூடாதுன்னு சொல்றாரு. அப்போ தேவன் இந்த வார்த்தையை சும்மா நமக்கு எழுதி கொடுக்கல. ஒரு ஹிஸ்டரி புக்கா யாரோ ஒருத்தர் வாய்மொழி சொல்லா கூட இதை வந்து கர்த்தர் விட்டுருக்கலாம். ஏன் ஆதியிலிருந்து இனி நடக்க போகிற வரைக்கும் வெளிப்படுத்தின விசேஷம் வரைக்கும் எதுக்கு எழுதி கொடுத்திருக்கிறாரு? இன்னார் இன்னார் இந்தந்த தவறு செய்தாங்க, இந்தந்த இடத்தை இவங்களுக்காக கொடுத்தேன், இந்தந்த சென்டிமீட்டர்ல இது இது கட்டப்படணும், இந்த காலத்துல இது நடந்தது, இந்த ராஜாக்கள் அப்படின்ட்டு ஒரு டேட்டா விடாம ஏன் கர்த்தர் எழுதி கொடுத்திருக்கிறார்னா, இதை வாசிக்கிறவனும் இதை கேட்கிறவனும் இதன்படி நடக்கிறவனும் பாக்கியவான். அப்போ சங்கீதம் 1வது அதிகாரத்துல கூட கர்த்தருடைய வேதத்தை தியானித்து இரவும் பகலும் அதில் தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் அப்படின்னு சொல்றார். எங்க யோசுவா கிட்ட என்ன சொன்னாரோ அதை இதை தாவீது மறுபடியும் நம்ம கிட்ட ஞாபகப்படுத்துறார். ஏன்? அப்போ இந்த வார்த்தையில அப்படி ஒரு வல்லமை இருக்கு. நான் உன் கூடவே தான் இருக்கேன். கர்த்தர் சொல்றார், நான் உன் கூட தான்மா இருக்கேன், நான் கூடவே இருப்பேன். ஆனா நீ என்ன செய்யணும்? இந்த வார்த்தையின்படி நீ நடக்கணும். என் கர்த்தர் என்னோடு என்ன வார்த்தை பேசினார் அப்படிங்கிறத நீ டெய்லி வேதத்தை வாசிச்சாதான் கர்த்தர் என்ன சொல்லி இருக்கிறாரு அப்படிங்கிறது உனக்கு தெரியும். எது கர்த்தருக்கு பிடிக்காதுன்னு உனக்கு தெரியும், எதை சரியா செய்யணும்னு தெரியும், எந்த காரியம் கர்த்தருக்கு கோபத்தை மூட்டுன்னு தெரியும், எது தேவனை பிரியப்படுத்தும்னு தெரியும். அப்போ யோசுவாக்கு தேவன் என்ன கொடுத்தாரோ, என்ன செய்ய சொன்னாரோ அதே தான் தேவன் நம்ம கிட்டையும் செய்ய சொல்லுகிறார். நீ என்ன செய்ய, இந்த வேத புத்தகத்தை வாசித்து இதை இரவும் பகலும் தியானித்து என்ன செய், உன் நாவை விட்டு விலக்காதிரு, உன் சிந்தனையை விட்டு விலக்காதிரு. அப்ப நீ என்ன செய்வ, நீ என்ன செஞ்சாலும் நடக்கும் அப்படின்ட்டு யார்கிட்ட சொல்றாருன்னா, இனி இந்த லட்சோப லட்ச ஜனங்களை வழி நடத்த போகிற யோசுவா கிட்ட சொல்றாரு. நீ எல்லாவற்றையும் வாய்க்க பண்ணி எல்லாவற்றையும் ஜெயமாக எடுக்கணும்னா இந்த நியாயப்பிரமாணத்தை ஃபாலோ பண்ணுங்கிறார். யோசுவாக்கு எப்படி லட்சக்கணக்கான ஜனங்களை நடத்த வேண்டிய சூழ்நிலை வந்ததோ, நமக்கு நம்ம வீட்டுல ஒரு 3 பேர் 4 பேரா நடத்த வேண்டிய ஒரு கடமை, ஒரு குடும்பஸ்தனா இருக்கும். நீங்க ஆபீஸ்ல இருக்கீங்கன்னா உங்களுக்கு கீழே நிறைய பெரிய நடத்த வேண்டிய கடமை இருக்கும். உங்க முதலாளியை எப்படி சமாளிக்கணுங்கிற இருதயம் உங்களுக்கு நிறைய நேரம் தோணி இருக்கும். எப்படி நான் தங்குகிற இடங்கள்ல நான் எப்படி நன்மையை பெற்றுக்கொள்வேன், நல்ல ஒரு சரௌண்டிங், நல்ல நண்பர்கள், இவங்க என்னை சரியாதான் நடத்துறாங்களா, என் சொந்தக்காரங்க எப்படிப்பட்டவங்க, இப்படி எல்லாவற்றிலும் நமக்கு ஏதோ ஒரு காரியத்துல ஒரு சொல்யூஷன் வேணும், ஒரு தேவை வேணும், ஒரு ஆலோசனை வேணும். கர்த்தர் சொல்றாரு, இந்த வார்த்தையின் படி நட. நான் யோசுவாவுக்கு என்ன சொல்லி கொடுத்தேனோ அதே தான் நான் உனக்கும் கொடுக்குறேன். உன் லைஃப்ல என்ன வேணும்னாலும் இந்த வேதத்துல இருந்து நீ பெற்றுக்கொள்ளலாம். இதை நீ வாசிக்க வாசிக்க, இதை தியானிக்க தியானிக்க உனக்குள்ள இருக்கிற ஞானம் பெருகி உன்னுடைய சிந்தனை மாறி உன் வாழ்க்கையில நீ என்னெல்லாம் நினைக்கிறியோ அது ஒவ்வொன்றுக்கான வாய்க்கால்கள் திறக்கப்படும் அப்படின்னு தேவன் சொல்லுகிறார். இப்ப மோசே இல்ல, மோசே தேவன்கிட்ட டைரக்டா பேசின ஒரு ஆளு. மோசேக்கு கீழே இருந்த யோசுவாக்கு இது ஃபர்ஸ்ட் பெரிய அசைன்மெண்ட். எப்படி செய்ய போறோம், இந்த ஜனங்கள் மோசமானவங்களாச்சே, டக்குன்னு எடுத்தா கல்லெறிஞ்சிருவாங்களேன்னு கலக்கத்துல இருக்கிற மோசேக்கு தேவன் சொல்லுகிற ஒரே ஒரு சொல்யூஷன், நீ எப்ப பார்த்தாலும் என்னது நீ கூடாரத்துக்கு வந்துரு, நீ கூடாரத்துல வந்து என்னை நோக்கி ஜெபி நான் கொடுப்பேன்னு கர்த்தர் சொல்லல. அதெல்லாம் செய்யணும் தான். ஆனா உன் கையில இருக்கிற இந்த வேத பிரமாணத்தை மறக்காத. மோசேயின் மூலமாக உனக்கு கற்பிக்கப்பட்டது. இப்போ உங்க சபையில உங்க ஊழியர் மூலமாக உங்களுக்கு கற்பித்த காரியங்கள்லாம் சும்மா கற்பிக்கல. அதெல்லாம் நம்ம லைஃப்ல ஏதோ ஒரு வகையில அபியாசப்படுத்தணுங்கிறதுக்காக நம்ம தொடர்ந்து வேதத்தை வாசிச்சு வாசிச்சு தியானிச்சு அதை நம்ம வாழ்க்கையில நடைமுறைப்படுத்தணுங்கிறதுக்காக டீச்சிங்காவே தேவன் கொடுக்கிறார். இன்னைக்கு யோசுவாவுக்கு சொன்னதை கர்த்தர் நமக்கு சொல்லுகிறார். நீ பலன் கொண்டு திடமனதா இருக்க, நீ ஞானவானாக இருக்க, நீ வழிகளை வாய்க்க பண்ண இதெல்லாம் செய்ய, வலதுபுறம் இடதுபுறம் விலகாதிருப்பாயாக அப்படின்னு இருக்கு பாருங்க. இப்ப யோசுவாவுக்கு ஒரு பெரிய டாஸ்க்கு. அதாவது ரொம்ப நியாயமா, அதாவது ரொம்ப ஸ்ட்ரிக்டா இப்படித்தான்ப்பா அப்படித்தான்ப்பா அப்படின்ட்டு ஒரு வலதுபுறத்துலையும் இரக்கத்தினால அன்புனால இடதுபுறத்துலையும் சாயாத, நடுநிலையாக கர்த்தர் உனக்கு கொடுத்த வார்த்தையின்படியே நீ நட அப்படின்னு தேவன் சொல்லுகிறார். நம்ம செய்வோமா? நம்ம யோசுவா செய்ததை போல நாமளும் செய்தா, யோசுவா எப்படி கானானை சுதந்திரித்து இஸ்ரவேல் ஜனங்களுக்கு பங்கிட்டு கொடுத்தானோ அது போல நம்மளை நம்பி கொடுத்த ஒவ்வொரு காரியத்தையும் சரியாக கரெக்டாக நிறைவேற்ற கர்த்தர் நமக்கு பலன் கொடுப்பார். நம்ம செய்ய வேண்டியது என்ன? வேதத்தை வாசிப்போம், வேதத்தை தியானிப்போம், வேத புத்தகத்தை மறவாமல் தினமும் நம் கரங்களில் ஏந்துவோம். God bless you.